பூம்புகாரில் மீனவர்கள் நான்காவது நாளாக தொடர் வேலைநிறுத்தம். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் படகுடன் விடுவிக்கப்படும் வரை வேலை நிறுத்தம் தொடரும் என அறிவிப்பு. பூம்புகார் மீனவர் கிராமத்தை சேர்ந்த ஐயாசாமி மகன் செல்லத்துரை, வயது அறுபது. இவரது விசைப்படகில் முப்பத்தேழு பேருடன் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்நிலையில் கடந்த இருபத்தொன்றாம் தேதி இரவு இலங்கை நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களின் கிராமங்களில் உறவினர்கள் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். மேலும் பூம்புகார் துறைமுகத்தில் மீனவர்கள் நான்காவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக ஐநூறு ஃபைபர் படகுகள், நூறு விசைப்படகுகள் நான்காவது நாளாக கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. தினமும் பரபரப்பாக காணப்படும் பூம்புகார் துறைமுகம் வெறிச்சோடி காணப்படுகிறது. இதனால் நாளொன்றுக்கு பல கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் அவர்களது படகுகளுடன் விடுவிக்கப்படும் வரை வேலை நிறுத்தம் தொடரும் என்று மீனவர்கள் அறிவித்துள்ளனர். டெல்டா மலர் செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் தாரிக் கனி.